நான் சொல்லுவேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற என் அருமை உடன் பிறந்தார்களுக்கு, இந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் அதெல்லாம் கதைக்காகாது. கீழே எங்களை மாதிரி நின்று என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கா பாரு, கிளம்பி இங்க வந்துரு. அவங்க கதைக்காக மாட்டாங்க, அது முடிஞ்சு. அவங்க அற்ப பதவிக்கானவங்க, உன் உதவிக்கானவர்கள் அல்ல. அவர்கள் இந்த நாட்டுக்கானவர்கள் அல்ல, வெறும் பண நோட்டுக்கானவர்கள். நீ தேவையற்று உன் தன்மானத்திலிருந்து அவர்கள் போய் வாழ்க ஒழிய கோஷம் போட்டு வாழ்க்கை தொலைக்காத. இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நாட்டை, இந்த தமிழை, இனத்தை, மொழி எல்லாத்தையும் வாழ வைக்கணும்னா நீ வந்துரு, வலிமை மிக்க அரசியல் படையாக மாறு. இது நான் தலைவன் இல்லை, என் இனத்தின் விடுதலைக்காக போராடுவதற்கு தன்னலமற்று பல தலைவர்களை உருவாக்குற முதன்மை தொண்டர் நான். இதை நீ விளங்கிக் கொள்ளு. நாம் தமிழர் என்பது கட்சியின் பெயர் இல்லை, அது கட்சி இல்ல, பெருமை மிக்க நம்ம இனத்தின் அடையாளம். சாதிகளாக மதங்களாக பிரிந்து பிளந்து கிடக்கிற நாம் மறுபடியும் தேசிய இன உணர்வுக்குள் இணைந்து வலிமை மிக்க அரசியலாக மாறுகிற ஒரு வரலாற்று வாய்ப்பு. அதான் நாம் தமிழர் என்கிற அமைப்பு. அதை நீ புரிஞ்சுக்கணும், நல்லா விளங்கிக் கொள்ளணும். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, இனம் மாறிக்கொள்ள முடியாதது. நான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தமிழன் தான். நான் இந்து என்பது, இஸ்லாம் என்பது, கிறிஸ்தவன் என்பதெல்லாம் இப்பத்தான். இன்னைக்கு இந்துவா இருக்கிறன்னா நாளை கிறிஸ்தவன் ஆகலாம், நாளை கிறிஸ்தவனா இருக்கிறான் நாளை மறுநாள் இஸ்லாம் ஆகலாம். இன்று தமிழனா இருக்கிறன்னா நான் ஒருபோதும் கன்னடராக, தெலுங்கராக, மராட்டியராக, மலையாளியாக, பீகாரியராக, அரேபியராக, குஜராத்தியராக, வங்காளியாக மாற முடியாது. தமிழன் நான் தான் இஸ்லாமியரா இருக்கேன், தமிழன் நான் தான் கிறிஸ்தவரா இருக்கேன், தமிழன் நான் தான் இறை வழிபாட்டிற்காக இந்துவா இருக்கேன். அதுவும் என் தம்பி அருண் ரங்கராஜன் சொன்ன மாதிரி நான் இந்து அல்ல, நான் சைவன். இங்கே கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் சிறுபான்மைங்கிறான். இவனை விட மிக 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 குறைந்த எண்ணிக்கை கொண்ட பௌத்தனும் சீக்கியனும் சமணனும் எப்படி பெரும்பான்மையானா? இதுக்கு கேள்விக்கு பதில் இல்லை. இங்கே எவனாவது இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை சிறுபான்மை என்று எவனா சொல்லி வந்தால் தேஞ்ச செருப்பு விளக்குமாறு கொண்டு அடி. நான் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகன். ஒரு மனிதனை மொழி இன அடிப்படையில் தான் மதிப்பிடுறான் உலகத்துல, மதத்தின் அடிப்படையில் அளவிடுவது இல்லை.